இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் இந்த தேசத்தை தந்த சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம் சுதந்திரம் பெற்ற இந்த தேசத்தையும் நம் மக்களையும் வரும் தலைமுறைகளையும் பாதுகாக்கவும் வழிநடத்தவும் வேண்டிய உள்ள பொறுப்பை உணர்ந்து நான் நல்ல ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து நன்றாக படித்து சாதி மத பேதமின்றி சிந்தனையுடன் முன்னேறுவேன் உடல்நலத்துக்கும் குடும்பத்தை சீர்கழிக்கும் மது போதைகள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் வரும் தலைமுறைகளை பாதுகாக்க மது போதைகளை ஒழித்து மது போதையில்லா சமுதாயம் உருவாக்குவோம் மது போதையில்லா தமிழகம் காண்போம் என டாக்டர் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் உறுதியேற்று செயல்படுவோம் என்ன உறுதி ஏற்கிறோம் என்ன உறுதி